அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். இன்றைய நாள் இனிய நாளாக மலர்வதற்கு இந்நாளினுடைய எல்லா நன்மைகளையும் பரக்கத்துகளையும் இருகரமேந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்கிறோம். இறைவா, இந்த நாளை மகிழ்ச்சிக்குரிய நாளாக நன்மைகளை எங்களுக்கு திரட்டி தருவாயாக. எங்கள் மனதிற்கு உற்சாகத்தை தரக்கூடிய, எங்கள் உள்ளத்திற்கு குதூகலத்தை தரக்கூடிய செயல்பாடுகளை எங்களுக்கு ஒருங்கிணைத்து தருவாயாக. பரக்கத்துகளை எங்களுக்கு அபிவிருத்திகளை அள்ளி தருவாயாக. இந்நாளில் ஏற்படக்கூடிய தீமைகள், தீய நிகழ்வுகள், விபத்துகள், பல முசீபத்துகள், திடீர் சோதனைகள், மருத்துவமனை சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவமனை சிரமங்கள், பரிசோதனையின் மனதிற்கு பிடித்தமில்லாத சோதனை முடிவுகள், எல்லா பல முசீபத்துகள், ஆபத்துகளை விட்டும் விபத்துகளை விட்டும் எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் இறைவா நீ பாதுகாத்தருள்வாயாக என்ற பிரார்த்தனையோடு இன்றைய நாள் இனிய நாளாக மலர்வதற்கு பல யோசனைகளை நாம் தொடர்ந்து பதிவிட்டு கொண்டு வருகிறோம். முதல் யோசனை, ஒவ்வொரு மனிதனும் தான் செல்லுகின்ற பாதை, தான் எதிர்நோக்குகின்ற மனிதர்கள் எல்லாம் இவர்களுக்கு சாதகமாக அமைய வேண்டும், அப்பொழுதுதான் நான் மகிழ்வாக இருப்பேன் என்று நினைக்கிறார்கள். அது சாத்தியமில்லாத ஒன்று. எப்படி போக்குவரத்திலே, நெடுஞ்சாலைகளிலே, சாலைகளிலே நாம் பயணிக்கின்ற பொழுது நமக்கு இடையூறாக, நம்மை நமக்கு முந்தும் விதமாக நமக்கு நம்முடைய வாகனத்தை போட்டி போட்டுக்கொண்டு அல்லது நம் செல்வதற்கு தடையாக வாகனத்தை பாதையிலே நிப்பாட்டிவிட்டு இப்படி பல வகைகளில் போக்குவரத்து இடையூறாக இருக்கும். இல்லை, போக்குவரத்து இடையூறாக இருக்கிறது, எனக்கு மனது சிரமமாக இருக்கிறது, மனதிலே எனக்கு சிரமம் வந்து வாட்டுகிறது, ஆகையால் நான் பயணம் செய்ய மாட்டேன் என்று சொன்னால் நம் இலக்கை அடைய முடியுமா? ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு பயணிக்க முடியுமா? அல்லது பயணி அந்த வாகனத்தை செலுத்தக்கூடிய அந்த டிரைவர் தான் மன அடுத்த கட்டத்திற்கு அவர் நகர முடியுமா? இப்படி ஒவ்வொருவரும் நினைக்க ஆரம்பித்தால் வாழ்க்கையில் எதுவுமே சாத்தியமில்லை என்பதை உணர்ந்து கொண்டால் இன்றைய நாளை இனிய நாளாக மாற்றிவிடலாம். எப்படிப்பட்ட சூழல் வந்தாலும் அதை நான் இறை அருளால் தன் வசமாக்கிக் கொள்வேன் என்ற அந்த சிந்தனையோடு இன்றைய நாளை நாம் அடைந்திருக்கிறோம். இறைவன் தொடர்ந்து பயணிப்பதற்கும் பேசுவதற்கும் அருள் புரிவானாக.